தியானம் செய்வது பற்றி பைபிள் என்ன சொல்கிறது? தியானத்தோட நோக்கம் நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களை, உணர்வுகளை அழிப்பது. வசனங்களை தொடர்ந்து தியானிப்பதால் ஏற்கனவே நம் மனதில் பதிந்து இருக்கும் தீமையான சுபாவங்கள் வெளியேறும். உதாரணமாக சங்கீதம் நூற்றி ஏழு இருபதில் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார் என்ற வார்த்தை பற்றி நாம் அறிந்து தியானித்து இருந்தால், யாராவது ஏதாவது பயமுறுத்தி பேசுவதை கேட்டால், நோயை பற்றியோ பேயை பற்றியோ எதை பற்றி பேசினாலும் அடுத்த கணம் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறார் என்று நம் ஆழ்மனம் சொல்லும். வசனத்தை தியானிப்பதால் நிதா நிதானம் வரும். நம் வாழ்க்கையில் முடிவுகள் நிதானமாக எடுக்க உதவும். தினமும் நம் நம் ஆழ்மனம்.